அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் இரண்டுல இலக்கண பகுதி இருக்கு. இலக்கண பகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, கற்கண்டு பகுதியில் பெயர்ச்சொல் வினைச்சொல் கொடுத்துருக்காங்க. பெயர்ச்சொல் அப்படின்னா என்னன்னா ஒன்றின் பெயரை குறிக்கக்கூடிய சொல் தான் பெயர்ச்சொல்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா சாந்தி, வகுப்பறை, சித்திரை, கண், கதிரவன், சந்திரன் இதெல்லாமே ஒரு பெயரை குறிக்குது. அப்போ இது பெயர்ச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது என்னது? செயலை குறிக்கக்கூடிய செயல். ஒரு செயல் நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த செயலை குறிக்கக்கூடிய சொல் தான் வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். வினைனாவே என்னன்னா செயல்னு அர்த்தம். சரியா? அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன வரும்? ஓடினான், விழுந்தது, எழுதினான். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்களை குறிக்கக்கூடிய சொல் தான் என்ன சொல்? வினைச்சொல். பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர்ச்சொல். வினையை குறிக்கக்கூடிய வினை அப்படின்னா செயல், செயலை குறிக்கக்கூடிய சொல் வந்து வினைச்சொல். அவ்வளோதான். அடுத்து பாருங்க, கீழுள்ள தொடர்களை கவனியுங்கள். இங்கே வந்து தொடர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ராமன் பாடம் படித்தான் இருக்கு. இந்த தொடரில் பார்த்தோம் அப்படின்னா ராமன் பாடம் இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே என்னன்னா பெயர்ச்சொல். படித்தான் அப்படிங்கிற அவங்க ராமன் வந்து படித்தான் அப்படிங்கிற செயலை செய்யறதுனால படித்தான் அப்படிங்கிறத வினைச்சொல். சரியா? மாடு புல் மேய்ந்தது. இதுல மாடு புல் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது என்னதுன்னா மேய்ந்தது. இதில் என்ன செயல் செய்யறாங்க? மாடு புல் மேய்ந்தது, என்ன செயல் நடைபெறுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த செயல் தான் வினைச்சொல்னு சொல்லுவோம். மேய்ந்தது அப்படிங்கிறத வினைச்சொல். அதாவது ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். சரியா? அடுத்த மதிப்பீடு பகுதிக்கு போகலாம். மதிப்பீடு பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழ்காணும் சொற்களை பெயர்ச்சொல் வினைச்சொல் என வகைப்படுத்துக. இங்கே பிராக்கெட்ல நம்மளுக்கு சொற்கள் கொடுத்துருக்காங்க. என்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க? பெயர்ச்சொல் வினைச்சொல்லாக கலந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாடினால், வருணன், எழுதினான், வரைந்தால், இசைவாணி, உண்டான், கண்ணன், சம்சுதீன், ஜெனிஃபர், கட்டினார், ஓடியது, முயல்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எது எது பெயர்ச்சொல் எது எது வினைச்சொல் நம்ம எடுத்து எழுதணும். எடுத்துக்காட்டு வந்து நம்ம பெயர்ச்சொல் வந்து வருணன் கொடுத்துருக்காங்க, வினைச்சொல் வந்து உண்டான் கொடுத்துருக்காங்க. வருணன் உண்டான். அடுத்து இசைவாணி பெயர்ச்சொல், பாடினாள் வினைச்சொல், இசைவாணி பாடினாள். கண்ணன் பெயர்ச்சொல், வினைச்சொல் என்ன எழுதலாம்? எழுதினான். இப்போ கண்ணன் எழுதினான். அடுத்து பெயர்ச்சொல் என்ன வரும்? ஜெனிஃபர். வினைச்சொல் என்ன? வரைந்தாள். ஜெனிஃபர் வரைந்தாள். பெயர்ச்சொல் பாருங்க சம்சுதீன். வினைச்சொல் என்ன? கட்டி. சம்சுதீன் கட்டினார். கட்டினார் அப்படிங்கிறது வினைச்சொல் வரும். எதை கட்டினார் அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக வரும். அடுத்து முயல். முயல் என்னது? ஓடியது வினைச்சொல். சரியா? இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொல் வினைச்சொல்லை எடுத்து எழுதுகன்றது. இங்கே நம்மளுக்கு தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் எடுத்து எழுதி எழுத சொல்லியிருக்காங்க. முதல் தொடர், மயில் தோகையை விரித்து ஆடியது. இதில் பெயர்ச்சொல் என்ன வரும்? மயில். வினைச்சொல் என்ன வரும்? ஆடியது. அடுத்து வாணி கட்டுரை எழுதினாள். இதில் வாணி அப்படிங்கிறது பெயர்ச்சொல், எழுதினாள் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல், செயலை குறிக்கக்கூடியது. இளம்பிறை உணவு சமைத்தாள். இளம்பிறை அப்படிங்கிறது என்னது? பெயர்ச்சொல்.
சமைத்தாள் அப்படிங்கிறது செயலை குறிக்கக்கூடியது. அப்ப சமைத்தாள் தான் வினைச்சொல். ஆதிரை மரக்கன்றை நட்டாள், இதுல ஆதிரை அப்படிங்கிறது தான் பெயர்ச்சொல், நட்டாள் அப்படிங்கிறதா வினைச்சொல். கொத்தனார் வீடு கட்டினார், கொத்தனார் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், கட்டினார் அப்படிங்கிறது அவரோட செயலை குறிக்கக்கூடியது. வீடை கட்டினார், அவன் அது வினைச்சொல். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, கதையில் வரும் பெயர் சொற்களையும் வினைச்சொற்களையும் பட்டியலிடுகன்னு இருக்கு. அதாவது இந்த கதை நம்மளுக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. காட்டில் புலி ஒன்று மானை வேட்டையாட துரத்தியது. மான் தன்னுயிரை காத்துக்கொள்ள வேகமாக ஓடியது. மானை துரத்தி செல்லும் போது வேடன் விரித்திருந்த வலையில் புலி சிக்கி கொண்டது. வேடன் வலையில் சிக்கிய புலியை கூண்டில் அடைக்க முயன்றான். அப்பொழுது புலி வேடனை பார்த்து, என்னை கூண்டில் அடைக்காதே, விட்டுவிடு, நான் ஓடிப்போய் விடுகிறேன் என்று கெஞ்சியது. அதற்கு வேடன், அதெல்லாம் முடியாது என்று கூறினான். உனக்கு இரக்கமே இல்லையா, என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என கேட்ட கேட்டது புலி. அதற்கு வேடன், நீ ஏன் மானை துரத்தினாய், உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதியா என கேட்டான். புலி அமைதியாய் இருந்தது. இந்த மாதிரி நம்மளுக்கு கதை கொடுத்துருக்காங்க. இதுல வரக்கூடிய பெயர் சொல், அதாவது ஒரு பெயரை குறி ஒன்றன் பெயரை குறிக்கிறதா பெயர் சொல்னு சொல்லியிருக்கோம். அந்த பெயர் சொல் எடுத்து நம்ம எழுதணும். அது மாதிரி செயல், என்னென்ன செயல் இங்க நடந்துச்சு அதை வந்து நம்ம வினைச்சொல்லா எடுத்து எழுதிக்கலாம். அதாவது இங்க பாருங்க, பெயர் சொல் வினைச்சொற்கள். அதுல என்ன, புலி, மான், வேடன், நான், என்னை, உனக்கு, எனக்கு, காட்டில், இது எல்லாமே பெயர் சொல்லா வரும். வினைச்சொற்கள் என்னென்ன வருது? துரத்தியது, ஓடியது, கொண்டது, முயன்றான், பார்த்து, கெஞ்சியது, கூறினான், கேட்டது, துரத்தினாய், கேட்டான், இருந்தது, இதெல்லாம் செயலை குறிக்கக்கூடியது. அப்ப இது வந்து எல்லாமே என்னது, வினைச்சொற்கள். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்ன, மொழியை ஆள்வோம் பகுதி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பயிற்சி என்ன கொடுத்துருக்காங்க, சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னேற்றம், புதுமை, வாழ்க்கை, தொலைக்காட்சி, இந்த சொற்கள் வர்ற மாதிரி நீங்க தொடர நீங்களாவே சொந்தமாவே எழுதலாம். நான் வந்து விடை கொடுத்துருக்கேன் பாருங்க. ஆனா அந்த சொற்கள் வர்ற மாதிரி தான் எழுதணும். முன்னேற்றம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அப்படின்னா சொல் வந்து இதுல வரணும். இப்ப நம்ம எப்படி எழுதலாம்? நான் என்ன கொடுத்துருக்கேன், நாட்டின் முன்னேற்றம் இன்றைய இளம் தலைமுறை தலைமுறையினரிடம் உள்ளது. அந்த முன்னேற்றம் அப்படிங்கிற சொல் வர்ற மாதிரி நீங்களா சொந்தமா எழுதிக்கலாம். ஏதாவது தொடரு. பொது புதுமை புதுமை அறிவியலில் ஏற்படும் புதுமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். தொலைக்காட்சி செய்திகளை உடனுக்குடன் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த சொற்கள் வர்ற மாதிரி நீங்களா முயற்சி பண்ணி எழுதுங்க. சரியா? அடுத்து பார்க்கலாமா? கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களாக எழுதுகன்றது. இப்ப செழித்தால் நாடு காடு செழிக்கும்னு இருக்கணும், மாத்தி மாத்தி இருக்குது. இதை வரிசைப்படுத்தி எப்படி எழுதலாம்? காடு செழித்தால் நாடு செழிக்கும்னு எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, கண்கள் நாட்டின் பெண்கள்னு இருக்கு. இதை எப்படி எழுதலாம்? நம்ம வரிசைப்படுத்தி பெண்கள் நாட்டின் கண்கள்னு இந்த கட்டத்துல எழுதிக்கலாம். அடுத்து முதுகெலும்பு நாட்டின் விவசாயமேன்னு இருக்கு. இதை எப்படி எழுதலாம்? விவசாயமே நாட்டின் முதுகெலும்புன்னு எழுதிக்கலாம். அடுத்து தரும் உழைப்பே உயர்வுன்னு இருக்கு. இது எப்படி எழுதலாம்னா வரிசைப்படுத்தி எழுதுறப்ப உழைப்பே உயர்வு தரும். அடுத்து போன்றது பொன்காலம், இதுக்கு வந்து காலம் பொன் போன்றதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து துளி வெள்ளம் பெரு சிறுன்னு இருக்கு. இது எப்படி எழுதலாம்? சிறு துளி பெரு வெள்ளம். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து கவிதையை நிறைவு செய்கன்னு இருக்கு. இங்க ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம நிறைவு செய்யணும். அதாவது எல்லாம் தரும் கல்வி, வாழ்வில் ஏற்றம் தரும் கல்வி, கற்றார் நிலை உயர்த்தும், அறிவில் ஏற்றம் தரும் கல்வின்னு இருக்கு. இதை நம்ம தொடர்ச்சியா நம்ம நிறைவு செய்யலாமா? வளம் தரும் கல்வி என்றும் நலம் தரும் கல்வி, இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களா உங்களுக்கு ஏதாவது தோன்றுச்சுன்னா நீங்களா கூட சொந்தமா எழுதலாம். முயற்சி பண்ணி இந்த கவிதையை நிறைவு செய்யுங்க. சரியா? அடுத்து குறிப்புகளை பயன்படுத்தி கதை எழுதுக, பொருத்தமான தலைப்பை தருகன்னு இருக்கு. இங்க வந்து நம்மளுக்கு குறிப்புகளை நம்ம வந்து பயன்படுத்தி இந்த கதையை வந்து நிறைவு செய்யணும். நான்கு வணிகர்கள் இந்த மாதிரி குறிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. பஞ்சு விற்றல், எலி தொல்லையால் பூனை வாங்குதல், பூனையின் ஒவ்வொரு காலையும் ஒருவர் பாதுகாத்தல், தண்டை கொலுசு அணிவித்தல், பூனையின் காலில் புண் ஏற்படுதல், அந்த காலுக்குரிய வணிகன், புண் ஏற்பட்ட காலில் எண்ணெய் தோய்ந்த துணியை சுற்றி வைத்தல், பூனை அடுப்பின் அருகில் செல்லல், எண்ணெய் தோய்ந்த துணியை தீப்பற்றுதல், பூனை பஞ்சு மூட்டைகளின் மீது ஓடுதல், மூட்டையில் தீப்பற்றுதல், மற்ற மூவரும் வழக்கு தொடுத்தல், நீதிபதி தீர்ப்பு வழங்கல், அடிபட்ட காலால் பூனை எப்படி ஓடும் என கேட்டல், மற்ற மூன்று கால்களின் துணையின்றி ஓட இயலாது என கூறல், மற்ற மூவரும் நட்ட ஈடு கட்ட கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தல். இந்த மாதிரி நம்ம குறிப்புகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகளுக்கான நம்ம இதை பயன்படுத்தி கதை எழுதி அதுக்கு ஒரு பொருத்தமான தலைப்பையும் நம்ம தான் தரணும். பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, இதற்கான விடை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒரு ஊரில் நான்கு வணிகர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பஞ்சு விற்றனர். எலி தொல்லையால் பூனை ஒன்றை வாங்கினர். பூனையின் ஒவ்வொரு காலையும் ஒருவர் பாதுகாக்க வேண்டும் என்பது நிபந்தனை. பூனையின் காலில் தண்டை மற்றும் கொலுசை அணிவிக்கின்றனர். அதனால் பூனையின் காலில் புண் ஏற்படுகிறது. அந்த காலுக்குரிய வணிகன் அந்த காலுக்குரிய வணிகன் புண் ஏற்பட்ட காலில் எண்ணெய் தோய்ந்து துணியை கட்டு போடுகிறார். துணியில் கட்டு போடுகின்றார். பூனை அடுப்பின் அருகில் சென்றதால் காலில் தீப்பற்றி கொண்டது. பூனை பஞ்சு மூட்டை மீது ஏறி ஓடியது. பஞ்சு மூட்டையில் தீப்பற்றி கொண்டது கொள்கின்றது. பஞ்சு மூட்டை எரிந்ததால் மற்ற மூவரும் வழக்கு தொடுக்கின்றனர். நீதிபதி நால்வரையும் விசாரித்து நீதிபதி தீர்ப்பு வழங்குகிறார். அடிபட்ட காலால் பூனை அடிபட்ட காலால் பூனை எப்படி ஓடும் என்றும் மற்ற மூன்று கால்களின் துணையின்றி ஓட இயலாது, எனவே மற்ற மூவரும் தான் நட்ட ஈடு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பு கூறினார். இதற்கு விடை என்ன? சரியான தீர்ப்பு. தலைப்பு வந்து நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து என்ன பகுதி? நம்மளுக்கு மொழியோடு விளையாடு பகுதி கொடுத்துருக்காங்க. முதலில் இருந்து படித்தாலும் முடிவில் இருந்து படித்தாலும் பொருள் மாறாமல் உள்ள சொற்றொடர்களை படித்து மகிழ்க. அதாவது இதை பாருங்க, இது முதல்ல இருந்து படித்தாலும் ஒரே மாதிரி தான் வரும். திரும்ப மாறி படித்தாலும் இறுதியிலிருந்து படி முடிவில் இருந்து படித்தாலும் ஒரே பொருள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாமா? இப்ப தேரு வருதே மோர் வருமோ, மோர் வருமோ தேரு வருதேன்னு இருக்கு. இது அப்படியே மாற்றி படிங்க பார்க்கலாம். முடிவுல இருந்து இங்க இருக்கு பாருங்க.
இது அப்படியே மாற்றி படிக்கலாம். தேரு வருதே மோர் வருமா, இப்படி வந்தாலும் விடை ஒரே மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. மாறுமா கைரேகை மாறுமா, இப்படி முடிவுல இருந்து படிச்சு பாருங்க. மாறுமா கைரேகை மாறுமா அந்த வர மோரு தாரும் மோன் இருக்கு, மோரு தாருமோ அப்படின்னு இருக்கு. இது அப்படியே தலையில மோரு தா மோரு தாருமோ. வா கற்கவா, முடிவுல இருந்து படிச்சு பாருங்க. வா கற்கவன். மாடு சாடுமா அப்படி இருக்கு. இங்க திருப்பியும் படிச்சு பாருங்க, மாடு சாடுமான்னு தான் இருக்கு. சேர அரசே, சேர அரசே. முடிவு முதல்ல இருந்து படிச்சாலும் ஒரே பொருள் தான் வரும், முடிவில இருந்து படிச்சாலும் ஒரே மாதிரி தான் வரும். சரியா? அடுத்து தோடு ஆடுதோ, முடிவுல இருந்து படிச்சு பாருங்க, தோடு ஆடுதோன்னு தான் வரும். மேக ராகமே, மேக ராகமே, மேல தாளமே, மேல தாளமே, ஒரே மாதிரி வருதா இல்லையா? இது மாலை உருவாக்க, இதை பயன்படுத்தி மாலை உருவாக்க சொல்லியிருக்காங்க. அது மாறுமா கைரேகை மாறுமா. மா மாலையை சுத்தி இப்படி வாசிச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், இங்கிட்டு வாசிச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்க மாலையை மாலை வரைஞ்சி இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தா எழுதி நீங்க வாசித்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மீன் பிடிப்போம் வாருங்கள். கொக்குக்கு ஏற்ற மீன்களை பிடித்து கூடையில் போடுக. ஒரு பொருள் பல சொல். அதாவது ஒரு பொருளுக்கு ஒரு ஒரே ஒரு பொருள் இருக்கும், அதுக்கு பல சொற்கள் வந்து இருக்கும். அதான் ஒரு பொருள் பல சொல். இங்க வந்து பாருங்க, ஒவ்வொன்றுக்கு இருக்கு. இப்ப நெருப்பு, கதிரவன், சந்திரன், சூரியன், இது வந்து எல்லாமே என்ன இருக்கு? கொக்கு. கொக்கு வந்து நெருப்பு, கதிரவன், சந்திரன், கொக்குக்கு. அந்த கொக்குக்கு ஏற்ற மீன்களை வந்து பிடித்து கூடையில வந்து கீழே ஒவ்வொரு கொக்கு கீழே கூடை இருக்கு. இந்த மீன்கள் வந்து என்ன நிறைய இருக்கு. அதுக்கு ஏற்ற இப்ப நெருப்பு அப்படின்னா அதுக்குரிய சொல் நிறைய சொல் வந்து இந்த மீன்கள்ல இருக்கு. அந்த சொற்களை எடுத்து நம்ம கூடையில போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, நெருப்புன்னா என்னது? இங்க மீன்ல பாருங்க, அனல் இருக்கா இல்லையா? அனல், கனல், தணல், தீ, இது எல்லாமே நெருப்பை குறிக்கக்கூடிய சொற்கள். அப்ப அந்த நான்கு மீனையும் தூக்கி நம்ம வாளியில போட்டுக்கலாம். அடுத்து கதிரவன், அது வந்து பகலவன், ஆதவன், சூரியன், பரிதி அப்படின்னு என்னது? கதிரவன். ஒரே சொல்லுக்கு பல சொற்கள் உண்டு. ஒரு சொல்லுக்கு பல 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 சொற்கள் உண்டு. ஆனா எல்லாம் ஒரே பொருளை தான் தரும். சந்திரன், மதி, நிலா, திங்கள், அம்புலி. மதினாலும் சந்திரன் தான், நிலானாலும் சந்திரன் தான், திங்கள்னாலும் சந்திரன் தான், அம்புலினாலும் சந்திரன் குறிக்கக்கூடியது தான். இதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு பொருள் பல சொல், பல சொற்கள் சேர்ந்து ஒரே பொருளை தர்றதுதான். சரி, அடுத்து பாருங்க, சொல் ஏணி அமைப்போம். நம்ம ஏணி நம்ம அமைக்கலாமா? சொல்லின் இறுதியில் முடியும் எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு அமையும் மற்றொரு சொல்லை எழுதி சொல்லேணி அமைக்கன்றது. இது நீங்களாவே முயற்சி பண்ணலாம். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. விளக்குன்னு இருக்கு. இறுதியா என்ன எழுத்து இருக்கு? கூ அப்படிங்கிற எழுத்து. அப்ப அந்த கூ தொடங்குற மாதிரி நம்ம ஒரு சொல்ல எழுதலாம். குருவின்னு எழுதிட்டோம். இறுதியா என்ன எழுத்து இருக்கு? முதல் எழுத்தையும் பார்க்கணும், நம்ம இறுதி எழுத்தையும் பார்க்கணும். முதல் எழுத்து குருவின்னு இருக்கு. அப்ப இறுதி எழுத்தை நம்ம பார்த்துக்கலாம். இறுதி எழுத்து என்ன? வீன்னு இருக்கு. அப்ப அது வீன்னு தொடங்குற மாதிரி அடுத்ததுல சொற்கள் எழுதிக்கலாம். வித்து, இங்க தூள முடியுது, துளசி. சீல முடிஞ்சா சிறகு, அடுத்து பாருங்க, கூல முடி கூல முடிஞ்சிருக்கா? கும்மி, மிளகு, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஏணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. மிளகு, கும்மி, சிறகு, துளசி, வித்து, குருவி, விளக்கு. அடுத்து நம்ம என்ன எழுதலாம்? இங்க அம்மி கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? அம்மினா மிளகு, குளவி, விதை, தைத்து, துளசி, சிலந்தி. இந்த மாதிரி நம்ம இறுதி எழுத்து தொடங்குற மாதிரி சொற்களை நம்ம அமைச்சு எழுதணும். வைகாசி, சீல முடிஞ்சப்ப சிவப்பு. இங்கே பூனா புரவி, வி விசும்பு, பூ புவி, வி விறகு குழந்தை, கூனா குழந்தை. இந்த மாதிரி நீங்களா என்ன பண்ணலாம், சொற்களை அமைச்சு முயற்சி பண்ணுங்க. அடுத்த பகுதி பாருங்க, வருணிப்போம் அப்படிங்கிற பகுதி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அழகா ஒரு படம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இயற்கை காட்சிகள். இங்க என்னென்ன பறவைகள்லாம் இருக்கு, மான்கள் இருக்குது, நீரோடைகள் இருக்குது, ஆறு போயிட்டு இருக்கு. அடுத்து பட்டாம்பூச்சி, மலர்கள்லாம் அழகா இருக்கு, நரிகள்லாம் இருக்குது. சரியா? இதை வச்சு நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, படத்தை பார்த்து வருணனை சொல்லுடன் படத்தில் காணும் உயிரினங்களின் பெயர்களை எழுதுகன்னு இருக்காங்க. பெயர்களை சொல்லிட்டா, அதாவது இங்க இருக்க உயிரினங்களின் பெயர்களை பார்த்துட்டு அதை வர்ணிச்சு நம்ம எழுதணும். அதாவது வண்ண வண்ண மலர்கள் தாவி ஓடும் முயல்னு இருக்கா? இப்ப நம்ம எப்படி எழுதலாம்? உயர உயர பறக்கும் பறவை. பறவை வந்து பறவை இருக்கா? இது எப்படி பறக்குது? உயரமா பறக்குது. அதை வரு வர்ணிச்சு நம்ம எழுதலாம். உயர உயர பறக்கும் பறவை. பட்டாம்பூச்சி எப்படி இருக்கு? நிறைய பட்டாம்பூச்சி இருக்கு. அப்ப வகை வகையாய் பட்டாம்பூச்சி அல்லது வண்ண வண்ணமாய் பட்டாம்பூச்சி, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து தந்திரம் செய்ய வருதே குள்ளநரி. குள்ளநரி எங்க இருக்கு? இங்க இருக்கு. தந்திரம் செய்ய வந்துட்டு இருக்கப்ப குள்ளநரி எழுதலாம். தந்திரம் செய்ய வருதே குள்ளநரி. தத்தி தத்தி ஓடும் புள்ளிமான். பச்சை புல் மேயும் கலைமான். இந்த மாதிரி கலைமான் இருக்கு, புள்ளிமான் இருக்கு. இந்த ரெண்டையும் வர்ணித்து இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம் அதுல. சரியா? அடுத்து பாருங்க, நம்மளுக்கு பயணத்தில் ஒரு நாள் அப்படின்னு இருக்கு. அதாவது படங்களுக்குரிய சொற்களை எழுதி பத்தியை முழுமையாக்குங்க. இங்கே சின்ன சின்ன படமெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட சொற்களை எழுதி பத்தியை முழுமையாக்கலாம். படத்தோட பெயரை இங்க எழுதிக்கலாம். அப்துல் பக்கத்து ஊரில் இருக்கும். இந்த இடத்துல என்ன படம் கொடுத்துருக்காங்க? பாட்டி. அப்ப பாட்டின்னு எழுதிக்கலாம். அந்த கதையை அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். படங்களுக்குரிய சொற்களை எழுதணும். பாட்டி வீட்டிற்கு தன் அம்மாவுடன் பேருந்தில் சென்றான். அடுத்து நடத்துனரிடம் இருந்து பயணச்சீட்டுகளை அம்மா பெற்றுக்கொண்டார். அப்துல் சன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டு வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தான். பேருந்து வேகமாக சென்றது. மரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக பின்னோக்கி ஓடுவது போல் இருந்ததைக் கண்டு வியப்படைந்து தன் அம்மாவையும் பார்க்கச் சொன்னான். வெளியே தூரத்தில் தெரிந்த இயற்கை காட்சி கண்ணுக்கு குளிர்ச்சியை தந்தது. மலையிலிருந்து துள்ளலோடு விழுந்து பாய்கின்ற அருவியின் வேகம் அப்துலின் உள்ளத்தையும் துள்ளி குதிக்கச் செய்தது. பச்சை பசேல் என இருந்த செடிகளும் வயல்களும் பார்ப்பதற்கு பட்டு கம்பளம் விரித்தாற் போன்று மிகவும் அழகாக இருந்தன. வயலின் நடுவே சோள கொள்ளை பொம்மை நிறுத்தப்பட்டிருந்தது.
பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருந்தது. சற்று தூரம் சென்றதும் அதிகமாக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலையை கண்டான். அதை பற்றி தன் அம்மாவிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். அருகில் புல்வெளியில் ஆடு மேய்ந்து கொண்டிருந்தது. அப்துல் இதை பார்த்து கொண்டு வரும்போது யாரோ ஒருவர் தாம் செல்லும் பேருந்தை விரைவாக தம் இருசக்கர வண்டியில் முந்திச் செல்வதைக் கண்டு பதற்றமடைந்தான். தன் அம்மாவிடம் அது பற்றி கேட்டபோது அவ்வாறு வண்டியை முந்திச் செல்வது தவறு என்று கூறினார். தாங்கள் இறங்கிய ஊர் வந்ததும் பேருந்திலிருந்து இறங்கி மகிழ்ச்சியோடு பாட்டி வீட்டிற்கு சென்றான். இந்த மாதிரி நம்ம படத்தில் இருக்கிற சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு விண்ணப்பம் எழுதெல்லாம் கொடுத்துருக்காங்க. குடிநீர் வேண்டி எப்படி விண்ணப்பிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அனுப்புனர் இங்கே வந்து உங்களோட பெயர் எழுதிக்கணும். அடுத்து உங்களோட அப்பா பெயர் எழுதிக்கிட்டு உங்களோட முகவரியை இங்கே எழுதிக்கலாம். அடுத்து பெறுநர்னு போட்டுட்டு பெறுநர் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற அலுவலகம், உங்களோட ஊர் பெயர், உங்களோட ஒன்றியத்து பெயரை எழுதிக்கிட்டு அடுத்து ஐயான்னு போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். வணக்கம், எங்கள் தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைந்துள்ளதால் கடந்த இரண்டு நாள்களாக குடிநீர் தெருவில் வீணாகி கொண்டிருக்கிறது. இதனால் தண்ணீர் இன்றி எங்கள் தெருவில் வசிப்போர் துன்பப்படுகின்றனர். எனவே உடைந்து போன குடிநீர் குழாயை சரி செய்து தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றின்னு எழுதிட்டு அடுத்து இங்கே பார்த்தோன்னா இப்படிக்கு தகவல் உண்மையிலெல்லாம் போட்டு உங்களோட பெயர் எழுதிக்கலாம். அடுத்து நாள்னு போட்டு இடம் போட்டு உங்களோட என்ன டே தேதி அதை எழுதிட்டு அவங்க ஊர் இடம்ல உங்களோட ஊர் பெயரை எழுதிக்கலாம். சரியா? அடுத்து இயல் மூன்று இருக்குமா. இதில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.